ஸ்ரீசாயிசத்குருவாணிசீரடிசாய்பாபாவின்அருள்வாக்கு 89. ஒவ்வொரு நாளும் சூரியன் உதயமாகிறான். ஒவ்வொரு நாளும் இரவும் வருகிறது. வருடம் வருடமாய் நாட்கள் உருண்டோடுகிறது. பாதி ஆயுட்காலம் உறக்கத்தில் கழிந்து போகிறது. மீதமுள்ள பாதி ஆயுட்காலமும் கூட சுக சாந்தியை அளிக்காது. இளவயது விளையாட்டில் கழிகிறது. வாலிபம் தேக சுகத்தில் கழிந்து போகிறது. முதுமை உடல் உபாதைகளால் பீடிக்கப்பட்டிருக்கும். மனித பிறவி எடுத்தல் உடலை திடப்படுத்திக் கொண்டு தேக சுகங்களை அனுபவிப்பதற்காக மாத்திரமே என்றால் விலங்குகள் கூட அச்செயலை செய்து கொண்டு தானிருக்கின்றன. பசி, உறக்கம், பயம், காமம் போன்ற இந்த நான்கு காரியங்களுக்கே ஆயுள் முடிந்துவிட்டால் மற்ற ஜீவர்களுக்கும் மனிதர்களுக்கும் பேதம் என்ன இருக்க முடியும்? மானுடர்களுக்கு விதிக்கப்பட்ட உயர்ந்த செயல் ஒன்று இருக்கிறது. முக்தனாவதற்கு மானிடருக்கு மாத்திரமே அவகாசம் உள்ளது. கர்ம பந்தங்களிலிருந்து விமுக்தி அடைவதற்காகவே நர ஜென்மம் கிடைத்துள்ளது. மீண்டும் இந்த பிறவியையும் கூட அதே மார்க்கத்தில் செலுத்தினால் முக்தி எப்படி கிடைக்கும்? ஞானம் பெறுதலே இந்த ஜென்மத்தின் குறிக்கோள். அது தவிர மற்ற ஏதாகிலும் வீணானதேயாகும். காலம் மிகவும் பொன்னானது. அந்த உயர்ந்த காலத்தை ஞானத்தை தேடுதல், இறைவனை தேடுதல் போன்றவற்றில் ஈடுபட்டுள்ளவர்கள் தன்யமானவர்கள். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா.